தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வெ*ட்டப்பட்ட தலையை கையில் தூக்கி கொண்டு மாதா கோயிலுக்கு சென்ற பெண் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். போர்ச்சுகல் நாட்டில் செல்சியா என்ற ஒரு பெண் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு முறை நடந்து செல்லும் பொழுது ஒரு பெண் இரட்டை குழந்தைகளை சுமந்து கொண்டு வந்தாள். அப்பொழுது செல்சியா நக்கலாக பேசியுள்ளார். அதாவது, அடிமைகளுக்கும் விலங்குகளுக்கும் தான் இந்த மாதிரி இரட்டை குழந்தைகள் பிறக்கும் என்று கூறியுள்ளார். ஆனால் அடுத்த ஒரு சில நாட்களிலே அவர் கருவுற்றார். பிரசவத்தில் ஒரே பிரசவத்தில் ஒன்பது பெண் குழந்தைகளை அவர் பெற்றெடுத்தார். ஒரே பிரசவத்தில் ஒன்பது பெண் குழந்தைகளை அவர் பெற்றெடுத்தார். இது கடவுளின் சாபம் என்று கருதிய செல்சியா தன்னுடைய உதவியாளரை அனுப்பி இந்த ஒன்பது பெண் குழந்தைகளையும் ஆற்றில் வீசி கொல்லுமாறு உத்தரவிட்டார். அந்த உதவியாளர் ஆறு பெண் குழந்தைகளையும் தூக்கி கொண்டு ஆற்றுக்கு சென்றார். ஆனால் கொல்வதற்கு மனமில்லாமல் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பெண்களின் பெண்ணிடம் கொடுத்து வளர்க்குமாறு உதவி கோரினார். அந்த பெண்ணும் சம்மதித்து அந்த ஒன்பது பெண் குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து பெரியவர்களாக்கினார். அவர்கள் கத்தோலிக்க பக்தியில் வளர்ந்தார்கள். கிறிஸ்துவின் மீதும் அன்னை மரியாள் மீதும் அளவற்ற தாகம் கொண்டார்கள். கடவுளுடைய பக்தியில் வாழ்ந்தார்கள். ஆனால் செல்சியாவின் கணவருக்கு ஒரு நாள் இந்த விஷயம் தெரிய வந்தது. அந்த ஒன்பது குழந்தைகளும் தன்னுடைய குழந்தைகள்தான் என்று தெரிய வந்தது. விசாரித்தார், உறுதி செய்தார். ஒன்பது பெண் குழந்தைகளையும் அழைத்து தன்னுடைய ஒன்பது தளபதிகளுக்கு மணமுடிக்க அவர் உத்தரவிட்டார். ஆனால் ஒன்பது பெண் குழந்தைகளும் திருமணத்தில் நாட்டமில்லை என்று கூறி திருமணத்திற்கு மறுத்தனர். இந்த சூழ்நிலையில் ஒன்பது பெண் குழந்தைகளையும் செல்சியாவின் கணவர் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். அந்த ஒன்பது பெண் குழந்தைகளும் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர் சிறையிலே ஏகப்பட்ட சிறைச்சாலையில் இருந்த கைதிகளுக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்தனர். சிறைச்சாலையையே கிறிஸ்தவ மயமாக்கினர். இந்த சூழ்நிலையில் வானதூதர் ஒருவரால் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார் அந்த ஒன்பது பெண் குழந்தைகளும். அதில் ஒருவர்தான் கித்தேரியம்மாள். கித்தேரியம்மாள் விடுதலை செய்யப்பட்டவுடன் அவர் நேராக ஒரு மலைக்கு சென்று அந்த மலையில் உள்ள மாதா கோயில் அருகே அவர் வழிபட ஆரம்பித்தார். அங்குள்ளோருக்கு கிறிஸ்தவ நற்செய்தியை அறிவித்து வந்தார். இந்த சூழ்நிலையில் ஒரு திமிர்வாதக்காரனால் கித்தேரியம்மாள் ஜெபி ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அரிவாளால் வெட்டப்பட்டார். அவருடைய தலை தனியாக கீழே விழுந்தது. நேரடியாக தலை கீழே விழுந்தது, உடல் தனியாக கிடந்தது. ஆனால் நடந்ததோ மிகப்பெரிய ஒரு புதுமை. தலையில்லாத கித்தேரியம்மாள் உடல் எழுந்து சென்று தன்னுடைய தலையை கையில் தூக்கி கொண்டு மீண்டும் மாதா கோயிலுக்குள் கித்தேரியம்மாள் நுழைந்தார். தலையில்லாத உடலுடன் கித்தேரியம்மாள் வெட்டப்பட்ட தன் தலையை கையில் தூக்கி கொண்டு மாதா கோயிலுக்குள் நடந்து நுழைந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். இதை பார்த்தவர்கள் அரண்டு போயினர். இது கடவுளின் சக்தி என்பதை உணர்ந்தனர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அற்புதம் என்பதை உணர்ந்தனர். அதற்கு பின்பு அந்த பகுதி முழுவதுமே கத்தோலிக்க கிறிஸ்தவ மதமாக மாறியது. இது ஒரு மிகப்பெரிய அதிசயம். ஒரு நபர் கழுத்து வெட்டப்பட்டு தலை துண்டாகி போனால் குற்றுயிரும் குடலுமாக குடலுயிருமாக துடிதுடித்து இறந்து விடுவதுதான் வழக்கம். ஆனால் கித்தேரியம்மாள் தலை தனியாக துண்டு துண்டிக்கப்பட்டு கிடந்தது. கித்தேரியம்மாள் உடல் எழுந்து சென்று அவருடைய தலையை கையில் தூக்கி கொண்டு நேராக மாதா கோயிலுக்குள் நுழைந்து ஜெபித்தது மிகப்பெரிய அதிசயம். பிற்காலத்தில் கித்தேரியம்மாள் புனிதையாக அறிவிக்கப்பட்டுள்ளார். கித்தேரியம்மாள் ஆலயம் தூத்துக்குடி மறைமாவட்டம் கூத்தன்குழியில் உள்ளது. இது சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம். அந்த கித்தேரியம்மாள் ஆலயத்துக்கு சென்று வழிபடவும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ளவும் கித்தேரியம்மாளிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அவருடைய புகைப்படம் இருந்தால் வீட்டில் வைத்து வழிபடலாம். அவர் ஒரு புனிதர். புனித கித்தேரியம்மாள் அவர்கள் மூலமாக ஆண்டவர் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதிசயத்தை நிகழ்த்துவார். புனித கித்தேரியம்மாள் வழியாக நீங்கள் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.